முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகள் மற்றும் மடிக்கணினிகளும் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. திருச்சி மாவட்டம் வையம்பட்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட குமாரவாடி கிராமத்தில் 2160 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின் விசிறிகளை மக்களவை துணை சபாநாயகர் டாக்டர் மு. தம்பித்துரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் பகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 2000 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின் விசிறிகளை அமைச்சர் திரு ஆர். காமராஜ் வழங்கினார். திருவண்ணாமலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 4449 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின் விசிறிகளை அமைச்சர் திரு முக்கூர் என். சுப்பிரமணியன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி ஆர். வனரோஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஈரோடு மாநகராட்சியில் 3 பள்ளிகளைச் சேர்ந்த 572 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு செல்வகுமார சின்னையன், மாநகராட்சி மேயர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மதுரை மாவட்டம் மேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பயிலும் 2000 மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டன. நெல்லை மாவட்டம் ஆலங்குளம் அருகே குத்து பாஞ்சான் கிராமத்தில் 2179 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. ஈரோடு மேற்கு தொகுதிக்குட்பட்ட கதிரம்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 74 பயனாளிகளுக்கு 296 விலையில்லா வெள்ளாடுகள் வழங்கப்பட்டன. தருமபுரி மாவட்டம் பெரியாம்பட்டியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 126 பயனாளிகளுக்கு வெள்ளாடுகள் வழங்கப்பட்டன. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் 1300 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின் விசிறிகள் வழங்கப்பட்டன. கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டனர். இதேபோல் திருப்பதிச்சாரம் ஊராட்சி பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 63 பயனாளிகளுக்கு 252 விலையில்லா வெள்ளாடுகள் வழங்கப்பட்டன.